ஒட்டிய கன்னங்கள், ஒட்டிய வயிறு, கிழிஞ்ச வேஷ்டி, ஆனா பெரிய மனசு. எந்த கட்சிக்காரருக்கு இல்லாத அந்த பெரிய மனசு நம்ம கட்சிக்காரருக்கு தான் இருக்கு. அதனாலதான் இந்த கட்சி இன்னைக்கு இயங்குது. நான் முன்னாடி நினைப்பநாடு, அரசியலுக்கு வரக்கு முன்னாடி நினைப்பநாடு, என்ன நினைப்பநாடு? இந்த கட்சியில பெருசா வாய்ப்புகள் கிடையாது, பெருசா வாய்ப்புகள் நம்ம உருவாக்கலையே, பதவிங்கிற வாய்ப்புகள் பெருசா நம்ம இந்த இயக்கம் கொடுக்கலையே. ஆனா இத்தனை பேர் இந்த இயக்கத்துல தலைவர் பின்னாடி இருக்கிறாங்க, ஒரு நல்ல மனுஷன் பின்னாடி இருக்கிறாங்க நினைச்சா. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு, இத்தனை பேர் இந்த கட்சியில் இருக்கிறது. நேரடி அரசியலுக்கு வந்த 4 வருஷம் ஆச்சு. பல இடங்களுக்கு நான் போறேன். நான் திராவிட இயக்கங்களை சுயமரியாதையோ தன்மானத்தை பத்தி நம்ம எல்லாரும் பேசுறோம், எல்லா திராவிட இயக்கங்களும் பேசுறோம். இந்த திராவிட இயக்கங்களுடைய அடித்தளமே சுயமரியாதை தன்மானம் தான். ஆனா பிற இயக்கங்கள் அந்த சுயமரியாதை தன்மானம் இருக்கா? 100% சொல்ற கிடையாது. தன்மானமும் சுயமரியாதையும் இருக்கிற ஒரே இயக்கம், ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நல்ல மனுஷனுக்கு பின்னாடி இயங்குகிற அந்த காரணம் மாத்திரம் கிடையாது. இந்த இயக்கத்துல ஒரு குடும்பம், மறுமலர்ச்சி திமுக ஒரு அரசியல் கட்சி கிடையாது, இது ஒரு குடும்பம். இதுல அண்ணன் தம்பிகளா ஒரு குடும்பம் நம்ம வாழ்றோம். நம்ம இதுல வசதி படிச்சவன், ஏழை, பதவியில் இருக்கிற பதவியில் இல்லை, எதுவும் கிடையாது. அவனுக்கு மதிமுக காரனா நம்ம குடும்பத்துக்காரன். அந்த உணர்வு வேற எந்த இயக்கத்திலையும் கிடையாது. நடைமுறையில் பாக்கிறேன் நான், பல்வேறு இடங்களுக்கு போகும்போது நான் பார்க்கிறேன். நானே அதன் காரணமாக நான் சொல்றேன். நான் திருமண விழாக்கள் போகும்போது நம்முடைய இயக்கத்தோழர்களுடைய திருமண விழாக்கள்ல மணமக்கள் வந்து, எனக்கு வயசு 52 வயசு ஆகுது, பிள்ளைங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனா அந்த ஒரு இதுல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லுவாங்க. நான் ஒருபோதும் அனுமதிக்கிறது கிடையாது. நான் அந்த மணமக்கள் கிட்ட அந்த ஜனங்க கிட்ட சொல்றது ஒரே வார்த்தை, நீங்க காலில் விழுந்தா உங்க தாய் தகப்பனாருடைய காலில் விழுங்க. இறை நம்பிக்கை இருந்தா கோயில்கள்லயோ தேவாலயங்களில் போய் அங்க போய் நீங்க விழுங்க. அரசியல்வாதிகள் காலில் விழக்கூடாது. இந்த திராவிட இயக்கங்கள், இந்த திராவிட இயக்கம் அதான் நம்முடைய அடிப்படையே அப்படின்னு பல இடங்களை சொல்றேன் நான். ஆகையால் இந்த இன்னொன்னு நான் சொல்ல இன்னொன்னு என்னன்னா, நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் மதிமுக அங்கீகாரம் வேணும், நம்ம குறைஞ்ச இத்தனை சீட்டு வேணும், அத்தனை சீட்டு வேணும், தமிழ்நாட்டுல நம்ம ஒரு மறுக்க முடியாத, யாரும் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியை உருவான்னு நினைக்கிறோம். அதை விட நம்ம தேவையோட தமிழ்நாட்டுக்கு நம்ம மதிமுக தேவைன்னு நான் பாக்குறேன். நான் எந்த பிரதிபலன் எதிர்பார்க்காம, சரி எங்களுக்கு சட்டமன்றத்தில் வாய்ப்பு இல்லையா, நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு இல்லையா, மக்கள் மன்றத்தில் செயல்பட்டு இருக்கோம். 31 வருஷமா செயல்பட்டு இருக்கோம். நம்ம எந்த இயக்கம் எப்படி செயல்படும்? தேர்தல் இதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எதற்கும் துணிந்தவர்கள் மறுமலர்ச்சி திமுக காரன். அதனால தலைவர் பலரும் சொல்லுங்க, ஸ்பார்ட்டாவின் வீரர்கள் மதிமுக தொண்டர்கள் நிர்வாகி சொல்லி பலமுறை சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த ஒரு கூட்டணியும் இழந்துடக்கூடாது.
ஏன்னா காசு கொடுத்த வருவாங்க, நீங்க சீட்டு கொடுத்த வருவாங்க. எதையும் எதிர்பார்க்காம கொள்கை காட்ட நிற்கிற ஒரே இயக்கம், ஒரே தொண்டர்கள் நம்முடைய மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள் தான்.